அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கண் இமைக்காமல் அவளை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கென்னவென்று யதார்த்தமாய் வந்து கொண்டிருக்கிறாள். தேவதை அவள் என் இல்லத்தை நெருங்க நெருங்க என் உள்ளத்தில் மூச்சு முட்டுகிறது. இதோ நெருங்கிவிட்டாள் என் இல்லத்தை, அதையும் தாண்டி என் உள்ளத்தை. என் விழிகளில் பிரம்மாண்டமான பரபரப்பு, இதயத்திலோ இடைவிடாத படபடப்பு. முழுமையாக அவளை பார்க்க முயல்கிறேன். என் விழிகளுக்குள் அவளின் அழகு முகம் மட்டுமே அடங்குகிறது. உலகமே வெளிச்சமானது போல் என்னைச் சுற்றி மிகப்பெரிய பிரகாசம். இதோ கடைசி வரை என்னை பார்க்காமல் தேவதை என்னை கடந்து கொண்டிருக்கிறாள். அவள் மட்டுமல்ல, என் மனதும் கூடத்தான். இவள் என்ன ராகதேவனின் இசையா? இரண்டாவது முறையாக இதயம் பறிபோகிறதே. இசையால் கொள்ளை போன உள்ளத்தை மீட்டு வர முடியும். ஆனால் அவளுடனேயே போய்க் கொண்டிருக்கும் மனதை, தேவதை அவளை பதிவு செய்து கொண்ட எனது விழிகள் தேவதை அவளுடன் பேசுவது என் மனதுக்கு மட்டும் கேட்கிறது. ஏ தேவதையே, உன்னை காண்பதற்கு முன் நான் கண்ட அனைத்தும் நிர்பந்தமாய் நிராகரிக்கப்பட்டு நீ மட்டுமே என்னுள் நிரந்தரமாகிவிட்டாய். போகிறாள், போகிறாள், போய்க்கொண்டே இருக்கின்றாள். தேவதை அவள் என் பார்வையில் புள்ளியாய், அவளின் புன்னகையோ என் இதயத்தில் சேமிப்பாய். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.